கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அதிகபட்சம் 12 வருஷம், அதிகபட்சம் 2 வருஷம் 3 வருஷத்துலையும் சாதிக்கலாம். உங்கள் நேர்மை, உங்கள் உழைப்பு, பக்தியோட பக்தி சிரத்தையோடு இருக்கிறது, உங்களை பராமரிக்கிற விதத்தினால நீங்கள் அதை சீக்கிரமாக சாதிக்கலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பராமரிக்கிற விதம்னா அவசரப்படுறது இல்லை, ஆசுவேசப்படுறது இல்லை, வேகமாக வர்றது இல்லை, நிதானமாக தான் செய்கிறீங்க. ஆனாலும் அதை நேர்மையாக செய்கிறீங்க. ஒரு நாளும் விடுறது இல்லை, வெறி கொண்டும் செய்கிறது இல்லை, அடையணுன்ற தாகமும் இல்லை. ஆனால் இதை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்ற எண்ணம் மட்டும் இருக்குது. அப்போனா சாதிச்சிருவீங்க. இல்லாமல் பண்ணுறோம், உன்னையா வரல, 5 வருஷம் ஆச்சு, என்ன அனுபவம், இப்படிலாம் நீங்கள் உங்களை கேள்வி கேட்க கேள்வி கேட்க தோற்று போயிடுவீங்க. எந்த கேள்வியும் இல்லாமல் என்னண்ட வர வேண்டிய அவசியம் இல்லை. வராமல் அடிக்கடிக்கு என்ன கூட தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. உங்கள்கிட்ட நீங்கள் வாங்கின்னு போயிட்டீங்க, நீங்கள் அதை வச்சுன்னு தினமுமே செஞ்சுனே இருந்தீங்கன்னா வந்துடும். நீங்கள் குழந்தையிலேருந்து சாப்பிட்டு இருந்தீங்க, என்ன வாங்கணுமோ அது ஆச்சு, அப்படி தானே? நீங்கள் பால் குடிச்சிங்க, இல்லை மோர் சாப்பிட்டீங்க, கறி சாப்பிட்டீங்க, இல்லை வெஜிடபிள் சாப்பிட்டீங்க, ஏதோ சாப்பிட்டீங்க. ஆனால் நீங்கள் என்னவா ஆகணுமோ அப்படி ஆனீங்க தானே. அதே மாதிரி இந்த பயிற்சி பண்ணே வந்தால் நீங்கள் என்ன ஆகணுமோ அதை ஆகிடுவீங்க, கரை கடந்துடுவீங்க. அதனால் அது 12 வருஷம் கூட நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. மேலே ஆகலாம், கீழே ஆகலாம், முன்னாடி ஆகலாம், எப்போ வேணால் ஆகட்டும், நான் பாட்டு என்ன பண்ணுறேன். நீங்கள் ஒழுங்காக செய்கிறவராக இருந்தால் உங்களுக்கே அந்த அனுபவம் ஆகும். அது ஒரு நாள் செய்ய முடியாமல் போகவே முடியாது. ஒரு நாள் செய்யலைன்னா என்னவோ இழந்த மாதிரி ஆகிடுவீங்க. ஒழுங்காக செய்கிறவராக இருந்தால் ஒரு நாள் செய்யலைன்னா கூட நீங்கள் ஏதோ ஒன்று இழந்துட்ட மாதிரி ஆகிடுவீங்க, ஏதோ ஒரு குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் பாராட்டினாச்சும் செய்ய பார்ப்பீங்க. அட்லீஸ்ட் அதில் ஒன்றுனாச்சும் எடுத்து செய்யலாம்னு நினைப்பீங்க. இங்கே தான் பிரச்சனை உங்களுக்கு, அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. ஆனா அந்த ஒன்று நல்லா இருக்குதுன்ட்டு அந்த ஒன்றை மட்டுமே செய்வீங்க. அது உங்கள் பிரச்சனை. நான் சொன்ன அஞ்சையுமே செய்யணும். ஒன்றை செஞ்சு ஒன்றை விடக்கூடாது. நீங்களாக ஒன்றை உத்திகளை கண்டுபிடிச்சி இதெல்லாம் நல்லா இருக்குது, இது மட்டும் எனக்கு வேணும்னு வைங்க. இது அதை கூட கம்பேர் பண்ணி வேறு என்ன இதையும் அதையும் சேர்ந்து செய்யலாம். நீங்கள் நெவர் என் பயிற்சியை மட்டும் செய்யலாம். ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஜிம்முக்கு போய்க்கலாம், ஓடிக்கலாம், அத்லெட்டிக் வேலைலாம் செஞ்சலாம். ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் மேலே எனக்கு அக்கறை இல்லை. பட் நான் சொல்லித்தர பயிற்சியை நீங்கள் டெய்லியுமே செய்யணும், கம்மனே செய்யணும். அனுபவம் ஆகும். அனுபவத்தில் எதனா சிக்கல்னால் நீங்கள் என்ன கேட்கலாம். அது நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன கேட்கலாம், பிரச்சனை இல்லை. நான் ஒரு டைம் ஃப்ரேம் போட்டு வச்சுன்னுக்கிறேன், அது வரைக்கும் நான் இருப்பேன், கேட்கலாம். இல்லாமல் போனாலும் உதவுறதுக்கு எப்படி இருந்தாலும் ஆள் வருவாங்க, பயப்பட வேண்டியது இல்லை. நீங்கள் முயற்சி செய்யுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு கொடுத்த பயிற்சியை நீங்கள் ஒழுங்காக செஞ்சால் டைம் ஃப்ரேம்லாம் இல்லை, முன்னாடி கூட அது சாத்தியம் போடும். எங்கேயும் லேட்டு ஏதோ ஒரு சறுக்கல் வந்துச்சுன்னா கூட ஒரு எனக்கு தெரியாது எங்கே சருகுன்னு, நீங்கள் தான் கவனமாக இருக்கணும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.